ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து டிசம்பர் 13, 2024. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஃப்ரைடே, கார்த்திகை தீபம் அப்படின்னு வந்து சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே தான் நமக்கு. ஒவ்வொரு கிருத்திகையும் வந்து எப்பயுமே நம்ம சாமி கும்பிடுவோம். இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து கார்த்திகை தீபம், கார்த்திகை மாசம் வர கிருத்திகை. இன்னைக்கு எல்லாரும் வந்து சூப்பரா மங்களகரமா வீடு ஜொலி ஜொலிக்கிற மாதிரி எல்லாருமே விளக்கேத்துவோம். அதே மாதிரி நம்மளும் வந்து ஈவினிங் சூப்பரா விளக்கேத்திடலாம். இன்னைக்கு வந்து காலையில இருந்தே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சும்மா சின்ன சின்ன கிளிப் தான் இருக்கும், இருந்தாலும் வந்து டெய்லி ரொட்டீன் மாதிரி எடுத்துடலாம் அப்படின்ட்டு குளிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே அடுத்தடுத்து என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்றத மாதிரி எடுக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு வந்து மங்களகரமாக கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட ஆரம்பித்தேன். ஃபேவரட் கலர்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மஞ்சள், ரெட்டு, க்ரீன் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்ணாடி வளையலையே எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு பிளைனாக இருக்கிற வளையல் வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய கலெக்ஷனும் வச்சுருப்பேன். எவ்வளோ இருந்தாலும் வந்து போகும்போதெல்லாம் இந்த கலர் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குதுன்னு எடுத்துக்குவேன். அந்த மாதிரி வந்து பிளைன் இந்த மாதிரி கிளாஸ் வளையல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முக்கியமான நாளில் வந்து கை நிறைய போட்டுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெடி.
குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வீடு துடைக்க நான் ரோபோ வேக்யூம் கிளீனர் போட்டுட்டு போயிட்டேன். அது வந்து எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு அதோட வீட்டுக்கு போயிருச்சு. அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வீடும் தொடச்சி முடிச்சாச்சு. இனிமே வந்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு துணியெல்லாம் துவைச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன வேலைங்க, பாத்திரங்கள்லாம் வந்து காலையிலேயே எழுந்ததும் கழுவியாச்சு. பாத்திரம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கவே போனேன். அதுக்கப்புறம் வந்து மதியம் வரையும் வீட்டு வேலைங்க ஒரு சிலதெல்லாம் அப்படியே ஓடிட்டே தான் இருந்தது. சரி, மதியத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் எடிட்டிங் வேலை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வீடியோ போடலன்னா எப்படி அப்படின்ட்டு மதியத்துக்கு மேலே வந்து எடிட் பண்ண உக்காந்துட்டேன். ஏன்னா வந்து ஒரு நாள் முன்னாடி தான் வீடியோ போட்டேன், அதுக்கு முன்னாடியே 2 நாள் போடல. சரி, இன்னைக்கும் கட்டாக வேணான்றதுனால எந்த சந்தடி சாக்கில் அதுவும் போட்டோம் அப்படின்ற மாதிரி எடிட் பண்ண உக்காந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து நம்ம விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். எல்லாத்தையும் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டுடலாம். ரெடியாக இருந்தோம்னா இப்போ வந்து 5:30 ஆயிடுச்சு. எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணால் விளக்கேற்ற கரெக்டாக இருக்கும்.
இந்த தட்டில் வந்து போட்டு வச்சாச்சு. மீதி இருக்கிறதுக்கெல்லாம் போட்டுடலாம்.
எடிட் பண்ணி முடிக்கவே வந்து 5 o'clock ஆயிருச்சு. இன்னும் வந்து லேட் பண்ணோம்னா என்ன பண்ணுறதுன்னு பரபரன்னு வேலை செஞ்சாதான் கண்டிப்பாக நம்மளால சீக்கிரம் டைமுக்கு 6 மணிக்கெல்லாம் விளக்கேற்ற முடியும் அப்படின்ட்டு அப்படியே குயிக்காக ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கடகடன்னு பெருக்கிட்டு வெளியெல்லாம் பெருக்கியாச்சு, கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து சமையல் ஒரு பக்கம் வச்சுட்டே இருந்தேன். 5:30 ஆயிடுச்சு. டைம் ஆனதே தெரியல. ஏன்னா வந்து இங்கேயும் அங்கேயும் வேலை பண்ணிட்டே இருந்தேன்னா திடீர்னு பார்த்தா 5:30 ஆயிருந்தது. டக்குன்னு ஓடு.
இப்போ வந்து ஜனனி வந்து எல்லா இடத்துலையும் விளக்கு வச்சுட்டு வந்துடுவாளாம். ஓகேவா? வாங்க விளக்கேற்ற போகிறோம்.
எல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டுட்டோம்னா பசங்க எடுத்துட்டு போய் வச்சிருவாங்க. குழந்தைங்க இருந்தாலே ரொம்ப எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. குட்டி பசங்களா இருக்கும்போது நம்மளே செஞ்ச மாதிரி இருந்துச்சு. எப்படா இவங்கெல்லாம் வளருவாங்க, நமக்கு எப்படா ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நாங்கள் அம்மாவுக்கு செஞ்ச மாதிரி நமக்கு எப்படா நம்ம பசங்க செய்வாங்க அப்படின்னு நினைப்பேன். அந்த ஸ்டேஜ் வந்து நான் வந்தாச்சு. எப்பவுமே வந்து ஏதாவது இந்த மாதிரி வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா சின்ன சின்ன வேலைங்க சொன்னோம்னா கண்டிப்பா செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து விளக்கு திரி போட்டு எண்ணெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். கொஞ்சம் எடுத்துட்டு போய் எல்லாம் அங்கங்க வெயிடா அப்படின்னுட்டேன். மாமலா ஏத்துறது அவங்களுக்கு தெரியும், எங்கெங்க வைக்கணுமோ அங்கெல்லாம் ஜனனி வச்சுட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் வந்து விளக்கும் நாங்களே தான் ஏத்துவோம் அப்படின்னாங்க சாயும் ஜனனியும். எனக்கு பிரச்சனையே இல்லப்பா, நீங்களே ஏத்திங்க அப்படின்னுட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு விளக்கு அவங்க தான் ஏத்திட்டு வந்தாங்க. அதுக்குள்ள நான் சமையல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஈவினிங் வந்து சாமி கும்பிடுவோம். கிருத்திகை மாமலாவே ஒரு மாதமும் கிருத்திகை சாமி கும்பிடுவோம். இந்த கிருத்திகை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதுக்காக வந்து நம்ம சமையல் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி அப்புறமா வந்து கத்திரிக்காய் வச்சு சாம்பார், முள்ளங்கி கத்திரிக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல், இதெல்லாம் பண்ண போகிறோம். சாம்பாருக்காக வந்து நான் துவரம் பருப்பு வேக வைக்க போகிறேன். பருப்பு நல்லா அலசியாச்சு. இதை வேக வச்சுட்டு நம்ம காயெல்லாம் கட் பண்ணி அதை வேகிறதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். வாழைக்காய் பொரியல் வந்து செஞ்சுக்க போகிறோம். வாழைக்காய் வந்து தோல் சீவியாச்சு, இதை கட் பண்ணிக்கலாம். இது வந்து தோல் சீவிட்டு கழுவியாச்சு.
எப்பயுமே வந்து கிருத்திகை அமாவாசைக்கு வந்து வாழைக்காய் கம்பல்சரியாக நான் படைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து இன்றைக்கும் வாழைக்காய் செஞ்சேன்.
வாழைக்காவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வேக அதுக்குள்ளே வந்து நம்ம சாம்பார் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பரபரப்பான சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரொம்ப பரபரப்பான சமையல் தான். ஏன்னா வந்து எல்லா வேலையும் காலையிலேருந்து பூஜைக்கு தேவையான வேலைங்க, அதுக்கப்புறம் வந்து வீடு துடைக்கிறது, துணி துவைக்கிறது, அது இதுன்னு அப்படியே பயங்கர பிஸியாக மதியம் வரையும் அப்படியே போச்சு. இன்றைக்கி வீடியோ போடல. ஏற்கனவே வந்து 2-3 நாள் வீடியோ போடாத நேற்றுக்கு தான் போட்டேன். திரும்ப கட் ஆகக்கூடாதுன்றதுனால வீடியோ எப்படியாவது எடிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி போட்டு வரணும் அப்படின்ட்டு மதியத்துக்கு மேலே வந்து எடிட்டிங்கில் உட்காந்துட்டேன். அதில் வந்து ரொம்ப ஈவினிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 5 o'clock வரையும் நான் அதிலே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் ரெடி பண்ணணும் அப்படின்றதுனால பரபரப்பு சமையல் தான் நம்மளோடது. இந்த பக்கம் வந்து சாம்பாருக்கு பருப்பு வெந்துட்டு இருக்குது. வாழைக்காய் வந்து வேக வச்சாச்சு. வாழைக்காய் வேக வச்சாச்சு. சாதம் வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து சாம்பார் வந்து முள்ளங்கி கத்திரிக்காய் வந்து கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம சாம்பார் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து 4 பக்கமும் சமையல் ரெடி ஆகிட்டு இருக்குது. 4 பர்னரும் பிஸியாக இருக்குது. அதுதான் பரபரப்பு சமையல் இருக்கிறேன். சாம்பாருக்கு வந்து சாம்பார் காய் வேக வச்சிட்டு இருக்கிறேன். மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், மிளகா பொடி போட்டுக்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு. இதில் வந்து வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்தாச்சு. காய் வெந்த பிறகும் அதுக்கப்புறம் பருப்பு நான் கடைஞ்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு போடுவேன்.
கத்தி வச்சு கலாடுற பாரு.
இந்த சமையல் கலை அதுதான்.
சமையல் வந்து ஒரு பக்கம் போயிட்டே இருந்தது. ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. கரெக்டாக வந்து அண்ணாமலையார் தீபம் ஏற்றின பிறகு தான் வந்து வீட்டில் விளக்கு எல்லாமே ஏற்றுவேன் நான். பூஜை ரூமில் மட்டும் விளக்கு ஏற்றி வச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெளியே ஏற்றுற தீபம்லாம் வந்து அண்ணாமலையார் தீபம் பார்த்துட்டே இருப்போம் லைவ்ல. அங்கே ஏற்றுனதும் நம்ம முருகன் கோயில்லையும் வந்து தீபம் ஏற்றிட்டு பட்டாசுலாம் வெடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைம்ல வாங்கடா நம்மளும் ஏத்தலாம் அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் தான் ஏற்றுவோம். அது ஒரு முறையா பண்றதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
தீபம் வந்து ஏத்தியாச்சு. நம்ம முருகன் கோயிலையும் பட்டாசு பட பட படன்னு வெடிச்சாச்சு. அப்புறம் பசங்க கிட்ட வந்து நீங்க போய் விளக்கு ஏத்துங்கடா குட்டி அப்படின்னுட்டு அவங்க வந்து வெளியெல்லாம் விளக்கு ஏத்திட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து குத்து விளக்கு எல்லாரும் ஒவ்வொரு தீபமா ஏத்துவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ ஒன்று ஏற்றுமா ஜன்னி.
எப்பயுமே ஒவ்வொரு வருஷம் அப்படிதான். அதே மாதிரி வந்து நான் ஏத்திட்டு அப்புறம் பசங்கெல்லாம் ஏத்துனாங்க, கௌசியப்பா ஏத்துனாரு. அந்த மாதிரி வந்து குத்து விளக்கும் ஏத்தாச்சு. பூஜை ரூம்லயும் ஒரு குத்து விளக்கு ஏத்துவேன். சூப்பரா ஜெகஜோதியா செம்ம வைப்ரேஷனா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கும் ஏத்துவோம். மறுநாள் வந்து ஊர் கார்த்திகைன்றதுனால மறுநாளும் ஃபுல்லா வீட்டு பூராவுமே ஏத்துவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வாழைக்காய் தாளிப்பு போட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக கடுகு, வெங்காயம் போட்டாச்சு. வாழைக்காவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். அதில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு. இந்த மசாலா வாசம் போகிற வரையும் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சோம்னா நல்லா மசாலாலாம் சூப்பராக இறங்கிடும். ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வந்து நல்லா கொதிக்குது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வெந்துருச்சு, வடிக்கணும். வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப வந்து எல்லா சமையல் வேலையும் முடிச்சாச்சு. தீபங்களும் வந்து அப்படியே தக தக தகன்னு அப்படியே ஜொலிச்சிட்டு இருக்குது. எண்ணெய் குறைஞ்சி தீபம் குறையறதுக்குள்ள வந்து நம்ம சாமி கும்பிட்டுறணும்ல, அதால வந்து படையல் போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப காத்தா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். லேசா தூறல் கூட இருந்துச்சு. என்னடா இது விளக்கேத்தும் போதே லேசா தூறுதேன்னு பயந்துட்டே தான் இருந்தேன். ஆனா வந்து லேசா தூறுச்சு, அதுக்கப்புறம் நின்றுச்சு. நல்லா வந்து மழை வந்துச்சுன்னா வம்பு, விளக்கு அழகா எரிஞ்சிட்டு இருக்குது, சீக்கிரம் சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னுட்டு கடகடன்னு வந்து படைச்சு அண்ணாமலையார் கரோகரா அப்படின்னு வந்து முருகனையும் அண்ணாமலையாரும் மனசார யோசிச்சு மனசுல பதிய வச்சு நாங்க வந்து சாமி கும்பிட்டாச்சு.
எப்பயுமே வந்து அந்த அண்ணாமலையார் அப்படின்னு அந்த வார்த்தை சொன்னாலே வந்து உடம்பு எல்லாமே ஒரு பூரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ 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 இஷ்டம் எனக்கும் கௌசிப்பாவுக்கும். கிரிவலம்லாம் நாங்கள் போயிருக்கிறோம். இப்போ கொஞ்ச நாளாக தான் போக முடிய மாட்டேங்குது. ரொம்ப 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 இஷ்டம் அண்ணாமலையார்னா. இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு அந்த டிவியில லைவா பார்க்கறதே அந்த ஜோதி எரிய அந்த பத்த வைப்பாங்க பாருங்க, அந்த டைம்ல வந்து அவ்வளோ ஒரு மாதிரி இருக்கும். அது சொல்லவே முடியாது. அப்படி ஒரு பூரிப்பா இருக்கும், அப்படியே ஒரு சந்தோஷமா இருக்கும், மன நிறைவா இருக்கும். நம்மளோடவே அண்ணாமலையார் இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். எல்லாமே அவங்க அவங்களோட மனசு பொறுத்து ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்க நம்புறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப திருநாள் நாங்கள் வந்து கொண்டாடியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பட்டர்ஃப்ளை வந்து ஒன்று ஈவினிங்லேருந்தே சுற்றிட்டே இருந்துச்சு, அதை தான் எடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய நாள் வந்து பட்டர்ஃப்ளை உள்ளே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மலை கிட்ட இருக்கிறதுனால என்னன்னு தெரியல.
என்ன பண்றீங்க?
சாப்பிட்றோம்.
அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சு. செம பசியாக இருந்தது, அதால் வந்து சீக்கிரம் 8 o'clockலாம் சாப்பிட்டாச்சு இன்னைக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.